நாம இப்ப கோயிலுக்கு போறோங்கிறத ஸ்ட்ராங்கா காந்திமதி கிட்ட சொல்லிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ ம்
ஆ? அப்பதான் ஆதாரம் நமக்கு சாதகமா இருக்கும்.
ம் ம் ஓகே.
ம், வா வா வா. காந்திமதி, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி லீலா.
ஆ, அப்புறம் இளமதி விசாக நட்சத்திரம், நீ மிருகசீரிஷம், அவரு ஆ, ஆ, ரேவதி நட்சத்திரம் தானே? சரவணன் சதய நட்சத்திரம், சரிதானே?
லீலா, நானே சில நேரத்துல அர்ச்சனைக்கு குடுக்கும்போது தடுமாறுவேன். நீ எப்படி கரெக்டா சொல்ற?
மனசுக்குள்ள அக்கறை இருந்தா இதெல்லாம் மறக்காது. எனக்கு அக்கறை இருக்குன்னு நான் என்ன மனசு திறந்தா காமிக்க முடியும்? ஆ சரி சரி, நேரமாகுது, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி.
நீ பாரு. ம். ஏய் வாடி வா.
ஆ மா
ம் வா.
மா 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 நிஜமாவே நீ வேற லெவல்மா.
என்னடி? போதும்டி. அங்க பார்த்தல்ல அவ வண்டிய?